தனுசு ராசி நேயர்களே, காலம் கனியப் போகிறது. உங்கள் வாழ்வில் இதுவரை இருந்த தடைகள் உடையப் போகும் அந்த தருணம் வந்துவிட்டது. கிரகங்களின் தளபதி செவ்வாய் மகர ராசியில் உச்சம் பெற்று உங்களுக்கு ஒரு டபுள் ஜாக்பாட் யோகத்தை அள்ளிக் கொடுக்கப் போகிறார். இது வெறும் பெயர்ச்சி அல்ல, உங்கள் தலையெழுத்தை மாற்றப் போகும் முப்பத்தி ஒன்பது நாட்கள். என்ன நடக்கப் போகிறது தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். செவ்வாயின் வலிமை, வீரம், விவேகம், நிலம், அதிகாரம் இவை அனைத்திற்கும் அதிபதி செவ்வாய் பகவான். அவர் வரும் ஜனவரி பதிமூன்றாம் முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி வரை மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் இப்போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்கிறார். சூரியனோடு கை கோர்க்கும் இந்த செவ்வாயால் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகள் தானாக திறக்கப் போகின்றன. மனதுக்கு நெருக்கமானவர்களே, உங்கள் குலதெய்வத்தின் ஆசி இப்பொழுது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக போக நினைத்த உங்கள் பூர்வீக மண்ணிற்குச் செல்லும் வாய்ப்பு அமையும். குலதெய்வ வழிபாடும் ஆன்மீக காரியங்களும் உங்களுக்கு ஒரு பெரிய மன அமைதியையும் எடுத்த காரியத்தில் வெற்றியையும் தேடித்தரும். இனி நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். பணப்பற்றாக்குறையால் தவித்த காலம் முடிவுக்கு வருகிறது. பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமண யோகம் கைகூடி வரும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பழைய கசப்பான சண்டைகள் மறைந்து அன்பு மலரும். ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பேச்சில் நிதானம் தேவை. அதிகாரத் தோரணையை தவிர்த்து அன்பால் எதையும் சாதியுங்கள். முதலீடு செய்ய காத்திருப்பவர்களுக்கு இது பொற்காலம். வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் சென்று சாதிக்க வேண்டும் என்ற உங்கள் கனவு நனவாகும். கல்வி, வியாபாரம் என எதைத் தொடங்கினாலும் அதில் வெற்றி நிச்சயம். குறிப்பாக வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை உங்களுக்கு அற்புதமான யோகங்கள் காத்திருக்கின்றன. பதவி உயர்வும் அரசு வழியில் ஆதாயமும் உங்களை தேடி வரும். பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை மனக்குழப்பங்கள் எட்டி பார்க்கக்கூடும். யாராவது உங்களை அவமானப்படுத்த நினைத்தால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவிட்டம் நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிக்கும்போது ஆஹா, ரியல் எஸ்டேட், விளையாட்டுத்துறை, சீருடை பணியாளர்கள் என அனைவருக்கும் இன்ப அதிர்ச்சிகள் காத்திருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, இந்த முப்பத்தி ஒன்பது நாட்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற துல்லியமான ஜோதிட பலன்களையும் ஆன்மீக தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் ஐகானையும் தட்டிவிடுங்கள். உங்கள் ராசி குறித்த சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.